இருக்கிறவராக இருக்கிறவரும் இனிவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய கண் காத்திருக்கிறவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. சங்கீதம் 33:18 மற்றும் 19 வசனங்கள். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்திலே அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. நீதிமான்களாகிய நாம் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு நம்மை நம்முடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் அவர் நீங்களாக்கி விடுவிக்கிறார். பலவிதமான துக்கத்தினால் நம் இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கலாம். இப்பொழுதும் கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ள ஒவ்வொருவரையும் இரட்சிக்கிறார். நீதிமான்களாகிய உங்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவை எல்லாவற்றினின்றும் உங்களை விடுவிப்பார். கன்மலையின் மேல் உயர்த்தி வைப்பார். தீமை செய்கிறவருடைய பேரை பூமியில் இராமல் அற்று போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்துகள் வந்தாலும் எவ்வளவு வேதனைகள் உண்டானாலும் அவை எல்லாவற்றினின்றும் அவரே விடுவித்து நம்மளை பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போனதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அவனுடைய குடும்பத்தையும் எகிப்து தேசத்தையும் பஞ்சத்திலே பாதுகாக்கும்படியாக கொண்டு சென்றார். நமக்கும் நம்முடைய தேவைகளில் அவரே பூர்த்தி செய்வார். உங்கள் மேல் நோக்கமாயிருக்கின்றார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவரை தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது என்ற வார்த்தையை நாமும் சந்தோஷமாய் சொல்லுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமக்கு காத்திருக்கிற எங்கள் மீது நீர் நோக்கமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.